ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மெசின் அப்படின்னு ஏன் அதை நான் குறிப்பிட்டேன்? முதல் அத்தியாயத்திலே சொன்னேன். ஏன்னா நினைவுகளை பதிந்து வைக்கக்கூடிய ஒரு இடம். யாரோட பழகுறாருங்கிறத வச்சு தான் அதுதான் சேர்க்க முக்கியம். அந்த கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்கிறதெல்லாம் எதுக்காகனா, தியானம் எல்லாத்துக்கும் கைகூடி வருமானங்கிறது அன்றாட வாழ்க்கை முறையில் இருப்பவர்களுக்கு சற்று கடினம். அது அன்றாட வாழ்க்கை முறையோடு ஒப்புக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு போகுமா அப்படிங்கிற. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கக்கூடிய ஜெராக்ஸ் மெசின் அப்படிங்கிற, உங்களுக்குள் இருக்கிற ஜெராக்ஸ் மெசின் அப்படிங்கிற ஒரு பகுதி தான் அதனுடைய பகுதியில் நான் பேசுகிறேன் இந்த காணொலி. ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு ஜெராக்ஸ் மெசின் அப்படின்னு ஏன் அதை நான் குறிப்பிட்டேன்? முதல் அத்தியாயத்திலே சொன்னேன். ஏன்னா நினைவுகளை பதிந்து வைக்கக்கூடிய ஒரு இடம். நினைவுகள் பதிவு செய்யப்பட வேண்டியதா இல்லையா என்பதை தீர்மானிக்கிறது மூளை. தேவையான சமயத்தில் தேவையான பதிவுகளை எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த சர்வர் வேலை செய்யறதில்ல, சர்விங் எந்த இது வழியாக நடக்குது, இது ஒரு மிகப்பெரிய இடம் வகிக்கிறது, தாக்கம் ஏற்படுத்துகிறது, மனித உறவுகளிலேயே தாக்கம் ஏற்படுத்துகிறது. ஞாபகம் வைத்திருக்கும் ஒரு பகுதி அதுதான். அது வந்து ஜெராக்ஸ் மிஷினோட இன்னர் ஸ்பேஸ். நான் ஜெராக்ஸுங்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். நீங்கள் சொல்லும் சொற்கள், நீங்கள் நினைக்கும் எண்ணங்கள், உங்களுடைய எண்ணோட்டங்கள், உங்களுடைய எண்ணத்தின் பிறப்பிடங்கள், நீங்கள் எதை நோக்கி என்ன பார்வையில் பார்க்கிறீர்கள் எல்லாம் அங்கு பதிவு செய்யப்படும். அதனுடைய விளைவாகத்தான் உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஏற்படும். பழக்க வழக்கங்கள் உங்களுடைய கேரக்டர் தீர்மானிக்கும். இவ்வளோதான் சிம்பிள். ஒரு உதாரணமாக, ஒரு குறிப்பிட்ட பதின்ம வயதில் இருக்கிற ஒருத்தர் வந்து யாரோட பழகுறாருங்கிறத வச்சு தான் அதுதான் சேர்க்க முக்கியம். அந்த கூடா நட்பு கேடாய் முடியும்னு சொல்கிறதெல்லாம் எதுக்காகனா, அது ஏன் கூடா நட்பு கேடாக முடியணும் அப்படிங்கிறதுக்காக சிம்பிளான உதாரணம் சொல்கிறேன். ஒரு தீய பழக்க வழக்கங்கள் அப்படின்னா சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்ட தீய பழக்க வழக்கங்களில் ஒருவனோடு நீங்கள் சேரும் பொழுது அந்த சேர்க்கை அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அவருடைய செயல்கள் எல்லாம் கண் வழியாகவும் காது வழியாகவும் உள்ளே போய் ஜெராக்ஸ் மிஷினில் பதிஞ்சிருது. இதுதான் உங்களை உருவாக்குதா? ஆம். உங்களை உருவாக்குவதற்கு உந்துதல் செய்கிறது. ஏற்கனவே என்னுடைய தொடர் ஒன்றில் Pre-programmed Computers சொன்னேன். அதனால் நீங்கள் யாரோட சேரணுங்கிறது கூட அங்கே முடிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே கடவுள் முடிவு பண்ணியிருப்பார். அதனால தான் ஒரு சின்ன எச்சரிக்கை, நீங்கள் யாரோட சேர்றீங்கன்றதை கூட கொஞ்சம் கண்காணிப்பாக பார்த்துக்கங்க அப்படின்னு ஒரு சின்ன எச்சரிக்கை. நீங்கள் யாரோட சொல்ல கேட்குறீங்க அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன எச்சரிக்கை. அதனால தான் கோயில்களுக்கு போங்க, நல்ல சொற்களை கேளுங்க, பிரசங்கங்கள் கேளுங்க. ஏன்னா அவங்க வந்து அவச்சொல் வராது, ரொம்ப முக்கியம். இதுக்கு தான் தியானம் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. தியானம் எல்லாத்துக்கும் கைகூடி வருமானங்கிறது அன்றாட வாழ்க்கை முறையில் இருப்பவர்களுக்கு சற்று கடினம். அது அன்றாட வாழ்க்கை முறையோடு ஒப்புக்கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு போகுமா அப்படிங்கிறதுல ஒரு சற்று கடினமான விஷயங்கள் இருக்குது. தியானம் பண்ணுறதுக்கு உட்கார்ந்தாலே பல நிகழ்வுகள் வரும். ஏன்னா நம்ம வந்து வாழ்வியலில் உழைத்து ஒன்றும் இறை தேடும் ஒரு வாழ்க்கை முறையில் இருக்கும்போது உழைப்பை பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கும். இறை தேடலுக்கான வழிமுறைகளை செலவு பண்ணுறதில், செலக்ட் பண்ணுறதுல நமக்கு நிறைய இதாக இருக்கும். அதனால் தியானம் கைகூடுமான்னு தெரியல. கைகூடியவர்களுக்கு நன்று, முயற்சி செய்யுங்க. அப்போ அந்த ஜெராக்ஸ் மிஷினுக்குள்ளே போய் சேர்றது நல்லதை சேர்த்தோம்னா நல்லா யோசனை பாருங்கள். நான் தீய பழக்கங்களோடு உள்ளவங்களோட சேர்ந்தீங்கன்னா அது போய் எங்கள் பதிக்குன்னு சொல்கிறேன். இதே நீங்கள் வந்து சமூகம் அங்கீகரித்த செயல்பாடுகள் உள்ள அல்லது அந்த மாதிரி அங்கீகரித்த மனிதர்களுடைய குணநலங்களோடு நீங்கள் ஒட்டி பாருங்கள், அது இந்த ஜெராக்ஸ் மிஷின் அதுதான் உங்களுக்கு கொடுக்கும். ஜெராக்ஸ் மிஷின்ங்கிறது நான் சொல்கிறது உள்ளே இருக்கிற மனம், அது சேமித்து வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கும். சந்தர்ப்பங்கள் சரியாக எடுத்து கொடுக்கும். ஒருவரிடம் எப்படி நாம் அணுக வேண்டும், ஒருவருக்கு அவருடைய செயலுக்கு நாம் எப்படி எதிர்வினையாற்ற வேண்டும், என்ன சொல்லி பதிலளிக்க வேண்டும், இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக அந்த சிறு வயதிலேயே அந்த ஜெராக்ஸ் மிஷினை பத்திரமா நீங்கள் பாதுகாத்து சேமிச்சு வைக்கிறது தான். இதில் ஒரு பெரிய ரகசியம் என்ன அப்படின்னா, முதல் 8 ஆண்டுகளில் இந்த சேமிப்புடைய பெரும்பகுதி முடிஞ்சிருது. எது? இந்த வாழ்க்கை பழக்கங்கள், இந்த எண்ணங்கள், இந்த எண்ணோட்டங்கள் பற்றி இது வந்து 8 வயசுக்குள்ள பெரும்பான்மையாக முடியுது. நீங்கள் பிற்காலங்களில் செயல்படுற சில விஷயங்களுக்கு அன்னைக்கு பதிவு பண்ணது, அந்த 8 வயசுக்குள்ளே பதிவு பண்ணது ஒரு முக்கியமான காரணியாக இருக்குது. மெயின் ஃபேக்டர் நான் சொல்கிறது. அது தோற்று கூட போகலாம், ஆனால் பெரும்பான்மை அது காரணியாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு சுவாரஸ்யமாக கூட இருக்கும். நீங்கள் 8 வயதுக்குள்ளே யாரெல்லாம், நீங்கள் ஒரு ஆண்னு வச்சுக்கோங்க, இதை பார்க்குறவங்க ஆண் என்று எடுத்துக்கொண்டால் யாரெல்லாம் பார்க்குற பெண்ணை, எந்தெந்த பெண்களெல்லாம் பார்க்குறீங்களோ, ஏன்னா இப்போ வந்து பாலியல் ஈர்ப்பு இருக்காது. 8 வயசு வரைக்கும் பாலியல் ஈர்ப்பு இருக்காது. பார்ப்பது ஒரு பெண் என்ற அளவில் தான் அந்த பார்வை இருக்கும். இந்த 8 வயசுக்குள்ளே நீங்கள் யாரெல்லாம் அதிகமாக பார்க்குறீங்களோ, அதிக பரிச்சயம் யாரோட இருக்கும்? அம்மாவோட இருக்கும், சகோதரி, ஆசிரியர்கள், டீச்சர்ஸோடு இருக்கும், இல்லை இன்ஸ்பயர் ஆன தலைவர்களோட இருக்கும். நான் இப்போது ஒரே பாலினத்தை சேர்ந்தவங்களை விட்டுருங்க, ஒரு ஆண் வளரும் 8 வயசுக்குள்ளே அவன் பார்க்குற பெண்களோட அவன் சந்தித்த அதிகமாக அவன் நேசித்த அல்லது பழகிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, பக்கத்து வீட்டு அக்காவாக இருக்கும், சின்ன வயசில் அவங்க அப்படி ஈஸியாக பழகுவாங்க. ஒரு 8 வயசு இருக்க பையங்களை வந்து யாரும் ஈஸியாக ஒரு இதாக எடுத்துக்குவாங்க. இந்த சாயல், இந்த பெண்களின் சாயல், தாய், சகோதரி, டீச்சர், இவங்களோட சாயலில் இருக்கிற ஒரு பெண் தான் இவன் 13 வயதில் காதலியாக ஏற்றுக்கிறான். கொஞ்சம் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன், இந்த கண்டவுடன் காதல் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது சிலருக்கு கடைசி வரையும் அதுக்கு விளக்கு தெரியாது. நான் ஏன் அந்த பெண்ணை பார்த்தோன்னே லவ் பண்ணேன்னு தெரியாமல் ஒரு நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்குவோம். பொது இதில் கூட டொமைனில் கூட சொல்லுவாங்க, பார்த்தும் பிடிச்சிருச்சு அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் அந்த ஜெராக்ஸ் மிஷினில் போய் இருக்கிற பதிவு தான் காரணம். பார்த்த உடனே சும்மாலாம் பிடிக்காது. காரணம் வந்து அப்புறம் தேடுவான் அவன், என்ன காரணத்தினால சரி பார்த்த உடனே பிடிச்சிருச்சு, என்னமோ தெரியல, இது வார்த்தை சொல்லுவாங்க, என்னமோ தெரியலங்கிற காரணம் அந்த முதல் 8 வயசுக்குள்ளே பதிகிற அந்த பெண்களின் உருவம், அந்த சாயலை ஒத்திருக்கும் இவன் காதலிக்கிற பொண்ணு, லவ் பண்ணுறேன்னு சொல்கிற பொண்ணு. அதாவது சாயல்னா நான் உருவம் மட்டும் சொல்லலை, பழக்க வழக்கங்கள் கூட இருக்கும். இவன்ட்ட எப்படி அனுசரணையாக நடந்துக்கிட்டாங்கன்றது கூட அந்த வயசில் அவன் 13 வயதில் அந்த மாதிரி பெண்கள், அந்த அனுசரணையாக நடந்துக்கிற பெண்களை பார்த்தோன்னே இவனுக்கு அந்த அந்த காதல் பற்றிக்கொள்ளும். இதற்கு பதிவு இங்கே தான் இருக்குது. அப்போ அந்த ஜெராக்ஸ் மிஷினோட இம்பார்ட்டன்ஸ் பாருங்கள், எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். அப்போ வேலையை தேர்ந்தெடுக்கிறது, வேலையில் நிறைச்சி நிற்கிறது, நம்மளுடைய எதிர்காலம் எல்லாம் அந்த ஜெராக்ஸ் மிஷின் அந்த பதிகிறதுக்குள்ளே இருக்குது. அந்த பதிவுகள் போய் இருக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை எதில் வெளியெடுப்பாங்கன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், அந்த மருத்துவம் இதில் மருத்துவத்தில் வந்து ஹிப்னாட்டிசம்னு ஒன்று இருக்குது, சைக்காட்டிஸ்ட்லாம் பயன்படுத்துவாங்க. ஹிப்னோட்டிஸ் பண்ணி அவங்களுடைய உண்மைகள் எடுக்கிறது. ஹிப்னோட்டிஸ் பண்ணி அவ்வளோ ஈஸியாக உண்மைகள் எடுத்துட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கடினமான செயல். ஒத்துழைப்பு கொடுக்கலன்னு எடுக்க முடியாது, ஆனால் ஒத்துழைப்பு கொடுக்க வைக்க முடியும். தேவையான விஷயங்களை பேசி அவங்கள அந்த இடத்துக்கு கொண்டு போய் ஹிப்னாட்டிஸ் பண்ணி எடுக்கிறது. மெஸ்மரிஸ் சொல்லுவாங்க இல்லையா, மெஸ்மரிஸ் பண்ணிட்டான் என்னைய, மெஸ்மரிசம் நடந்துருச்சு, என்னமோ தெரியல அப்படிமால. அதுதான் அந்த என்னமோ தெரியலங்கிறதுக்குள்ள அவ்வளோ அடங்கியிருக்கு. Pre-programmed Computers என்னுடைய தொடரில் வர்ற அந்த இதுகளையும் பாருங்கள், என்னமோ தெரியல எனக்கு நடந்துருச்சு, எப்படி தான் அதை செஞ்சேன்னு தெரியல. இதுக்குள்ளே தான் இந்த ஜெராக்ஸ் மெசின், நான் சொல்கிற ஒவ்வொருக்குள்ளும் இருக்கிற ஜெராக்ஸ் மெசின் எப்படி வேலை செய்யும், அதே மாதிரி என்னமோ தெரியல அப்படிங்கிறதெல்லாம் அதுதான். இந்த மூளைக்கு வந்து செயல்பாடு, மூளை எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது, எப்படி செயல்படுதுன்னு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிச்சிருக்காங்களா? இல்லை. எழுத்தாளர் சுஜாதா வந்து தலைமைச் செயலகம்னு ஒரு புத்தகம் எழுதினார். அது மூளையை பற்றி சாமானிய மனிதர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய பாஷையில் எழுதியிருக்கார், அந்த மொழியில் அவர் எழுதியிருப்பார். அதில் வந்து நீங்கள் பெருசாக அறிவியல் பூர்வமாக இல்லை, ஆனால் அதில் கூட அவர் வேந்து சொல்கிறது என்ன தெரியுமா? சிந்தனை எங்கு உருவாகிறது என்பதை இன்னும் மூளையில் கண்டுபிடிக்க இயலவில்லை. நீங்கள் சிந்திக்க இப்படி தான் சிந்திக்கிறான் இவன், சிந்தனை இந்த மூளையில் இந்த இடத்துல உருவாகுது அப்படிங்கிற அந்த மின்னூட்டங்கள், உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடும் ஒரு மின்னூட்டம், மூளை செல்கள் ஏற்படுற மின்னூட்டம். இந்த மின்னூட்டத்தில் எந்த இடத்துல சிந்தனை உருவாகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க இயலலை. இன்னும் மூளை பற்றி ஆராய்ச்சி, மனித மூளை பற்றி ஆராய்ச்சி செய்கிறவங்க அதான் சொல்கிறாங்க. என்னுடைய இன்னொரு காணொலி கூட போட்டிருந்தேன், இறக்கும்போது ஒரு மனிதன் என்ன நினைக்கிறான் அப்படின்ட்டு. இதெல்லாம் எந்த வகையான இதுக்குள்ளே போகும் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். நம்ம சேமிக்கிறது தான், நாம் நமக்குள்ளே சேமிக்கிறது தான். முழுமையாக உன்னோட ஜெராக்ஸ் மிஷினை கண்டுபிடிச்சிட்டாயான்னு என்னை கேட்டிங்கன்னா, நான் வந்து கண்டறிந்ததை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். என்ன நான் கண்டுபிடிச்சேன், என்ன நான் உணர்ந்துக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். இந்த பகிர்வை வச்சு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த தொடர் பாருங்கள். இந்த தொடர் பார்க்கணுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இந்த தொடருடைய அடுத்த கட்டம் இதை கொண்டு போக முடியும். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஃபீட்பேக்லாம் அடுத்த கட்டம் வருவேன் நான். ஸோ அது வரைக்கும் அடுத்த காணொலி உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.